அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரம் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எதிர்கொண்ட பிரச்சனைகளை பற்றியும் ஆளுநர்களை மாற்றியதற்கான வியூகங்கள் பற்றியும் போரிட்ட மற்றும் வெற்றி கொண்ட பகுதிகள் பற்றியும் நாம் மிக சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் காலத்திலேயே அவருடைய மகன் யசீத் எப்படி அடுத்த கலிஃபா உரிமைக்கு தேர்வு செய்யப்பட்டார் என்பதை பற்றியும் முஆவியா ரலியல்லாஹு அவர்களின் இறுதி நாட்கள் பற்றியும் நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். ஹிஜ்ரி ஐம்பதாம் ஆண்டில், அதாவது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சியாளராக பொறுப்பேற்றிருக்கும் பத்தாம் ஆண்டில் ஒரு நாள் கூஃபாவின் ஆளுநராக இருக்கும் முகீரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் டமாஸ்கஸுக்கு வந்து முஆவியாவை சந்தித்து பேசும்போது சொல்றாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களின் படுகொலையை நான் நேரில் பார்த்தவன். அதன் பின் நடந்த ஒவ்வொரு நிகழ்வும் என் கண் முன்னே வந்து கொண்டே இருக்கிறது. அதனால் இது போன்ற பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு நீங்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுதே உங்களுக்கு பிறகு உங்கள் மகன் யசீத் கலீஃபாவாக வர நீங்கள் முன்மொழிவதுதான் சரியாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அப்படி செய்தால்தான் நான் உட்பட முஸ்லிம்கள் அனைவரும் பாதுகாப்பாக வாழ முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதுவரை தமக்கு பிறகு தம்முடைய மகன் யசீதை கலீஃபாவாக முன்மொழியும் திட்டம் எதுவும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இருந்தது இல்லை. இப்போ முகீராவின் வார்த்தைகள் முஆவியா ரலியல்லாஹு அவர்களின் கவனத்தை ஈர்க்கிறது. மக்கள் என் மகனை கலீஃபாவாக ஏற்று வாக்களிப்பார்கள் என்பதற்கு என்ன உறுதி அப்படின்னு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டதற்கு முகீரா சொல்றாங்க, நிறைய வாய்ப்பு இருக்கிறது. நான் கூஃபா மக்களை அறிவுறுத்துவேன். அதுபோல மக்கா மதினா மக்களை மர்வானும் சயீதும் அறிவுறுத்துவார்கள். சிரியாவை பொறுத்த மட்டும் அது உங்களுடைய முழு கட்டுப்பாட்டில் இருப்பதால் இதில் எதிர்ப்புக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு முகீரா அவர்கள் சொல்றாங்க. இதை கேட்ட முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் உற்சாகத்தோட திட்டத்தை நிறைவேற்றும் செயல்களில் இறங்க ஆரம்பிக்கிறாங்க. இதே தகவல் மற்றும் ஒரு வரலாற்று நூலில் வேறு விதமாக பதிவாகியிருக்கிறது. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தில் முகீரா அவர்கள் மீது அதிருப்தி ஏற்படுகிறது. அதனால் உடனடியாக ஆளுநர் பதவியிலிருந்து விலக வேண்டும் என்று ஒரு கடிதம் அனுப்புகிறாங்க. கடிதத்தை பெற்றுக்கொண்ட முகீரா அவர்கள் அதை நிறைவேற்றுவதில் காலதாமதம் செய்கிறாங்க. அதன் பிறகு சில நாட்கள் கழித்து முகீரா அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நேரில் சந்திக்கிறாங்க. என்னுடைய உத்தரவை நிறைவேற்றுவதில் காலதாமதம் செய்ய என்ன காரணம் அப்படின்னு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்குறாங்க. அதற்கு முகீரா சொல்றாங்க, ஒரு முக்கியமான திட்டத்தை நிறைவேற்றுவதற்கான ஏற்பாடுகள்ல இருந்ததுனால காலதாமதம் ஏற்பட்டு விட்டது அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்படி என்ன முக்கியமான திட்டம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு முகீரா சொல்றாங்க, உங்களுடைய மகன் யசீதை அடுத்த கலீஃபாவாக நியமிக்கும் பொருட்டு மக்களிடம் வாக்குறுதி பெற்றுக் கொண்டிருந்தேன் அப்படின்னு பதில் சொல்றாங்க. முகீராவுடைய இந்த வார்த்தைகளை கேட்ட முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாங்க. அதன் பிறகு கூஃபா திரும்பிய முகீராவிடம் அந்த கூஃபா மக்கள் என்ன நடந்தது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு முகீரா அவர்கள், இறுதி தீர்ப்பு நாள் வரையிலும் அவர், அதாவது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெளியேறிவிட இயலாத ஒரு சகதிக்குள் அவரை எரிந்து விட்டு வந்தேன் அப்படின்னு முகீரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதில் சொன்னதாக அந்த வரலாற்று நூலில் பதிவாகி இருக்கிறது. முகீரா அவர்கள் எந்த நோக்கத்திற்காக இந்த முயற்சியை எடுத்தார் என்பதை வல்ல நாயனே அறிந்தவனாக இருக்கின்றான் என்று நினைத்து நாம் கடந்து செல்வோம். இவ்வாறாக முகீரா அவர்கள் முஆவியாவின் மகன் யசீதை முன்மொழிந்து மக்களுக்கிடையே வாரிசுரிமை ஆட்சி ஏற்படுவதற்கு காரணமாக இருந்திருக்கிறார் என்பது மட்டும் உறுதியாக தெரிகிறது. இப்போ முகீரா அவர்கள் கூஃபா மக்களிடம் செல்வாக்கு படைத்தவர்களையும் முக்கியஸ்தர்களையும் வரவழைக்கிறார். கலீஃபாவாகும் உரிமையை யசீதுக்கு உறுதி செய்வதற்காக அவர்களை இணங்க வைக்கும் முயற்சிகளில் ஈடுபடுகிறார். இறுதியாக அந்த முக்கியஸ்தர்கள் தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டிருக்கும் சச்சரவுகளிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் முஸ்லிம்கள் நிம்மதி பெருமூச்சு விடுவதற்காகவும் மேலும் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருப்பதற்காகவும் தங்களுடைய ஒப்புதலை தெரிவிக்கிறாங்க. இதைத் தொடர்ந்து முகீரா அவர்கள் கூஃபா மக்களில் முக்கியமானவர்களை கொண்ட ஒரு தூதுக்குழுவை முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அனுப்பி வைக்கிறாங்க. அவர்கள் அமீரை சந்தித்து, அடுத்த கலீஃபாவாக தேர்வு செய்யப்பட்ட யசீதுக்கு நாங்கள் வாக்குறுதி அளிக்க வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், கொஞ்சம் பொறுத்துருங்க, அதற்கான காலம் வரும் பொழுது உங்களிடமிருந்து வாக்குறுதி பெறப்படும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர்களை திரும்ப அனுப்பிவிடுகிறார்கள். இந்த நிகழ்வினால் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு முகீரா அவர்களின் மேலுள்ள நம்பிக்கை இன்னும் வலுப்படுகிறது.
இப்போ சிறந்த தொலைநோக்கு சிந்தனையுடைய முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதலாவதாக இஸ்லாமிய உலகின் பெரும்பாலானவர்கள் தன்னுடைய இந்த விருப்பத்தை எப்படி எடுத்துக்கொள்வார்கள் என்று அறிய வேண்டும் என முடிவு செய்கிறார்கள். அதன்படி மதீனா ஆளுநர் மர்வான் அவர்களுக்கும் பஸ்ரா ஆளுநர் ஜியாத் அவர்களுக்கும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கடிதம் அனுப்புகிறாங்க. அதில், நான் முதுமை அடைந்து விட்டேன், கிலாஃபத்து தொடர்பாக முஸ்லிம்களிடையே கிளர்ச்சியோ பிரிவினையோ உருவாவதை நான் விரும்பவில்லை. அதனால் அடுத்த கலிஃபாவை நானே முன்மொழிய விரும்புகிறேன். முதியவர்களில் இதற்கு பொருத்தமான ஒருவரை என்னால் குறிப்பிட முடியவில்லை. இளைஞர்களில் என் மகன் யசீத் இதற்கு பொருத்தமானவர் என்று நினைக்கிறேன். இது சம்பந்தமாக நீங்கள் மக்களுடன் கலந்து உரையாடி மிகுந்த கவனத்துடன் இதனை பரிசீலித்து எதிர்காலத்தில் அமைய இருக்கும் யசீதின் கிலாஃபத்துக்கு ஒப்புதல் அளிக்கும்படி மக்களை கேட்டுக்கொள்வீர்களாக. இதுதான் அந்த கடிதத்தினுடைய சாராம்சம். இப்போ கடிதத்தை பெற்றுக்கொண்ட பஸ்ராவின் ஆளுநர் ஜியாத் தன்னுடைய நெருங்கிய நண்பரான உபைத் பின் காஃப் நுமைர் என்பவரிடம் அந்த கடிதத்தை காண்பித்து சொல்றார், என்னுடைய கருத்துப்படி அமீருல் முஃமினீன் இதில் அவசரப்பட்டு விட்டார். இது குறித்து அவர் ஆழமாக சிந்திக்கவில்லை என நினைக்கிறேன். உல்லாச பயணங்களிலும் வேட்டையிலும் ஆர்வமுள்ள இளைஞரான யசீத் உல்லாச வாழ்க்கை விரும்பக்கூடியவர் என்பது மக்கள் எல்லோருக்கும் தெரியும். இந்த நிலையில் அவருக்கு வாக்குறுதி அளிக்க நிச்சயமாக மக்கள் தயங்குவார்கள் அப்படின்னு ஜியாத் சொன்னதற்கு உபைத் பின் காப் சொல்றாரு, அமீருல் மூமினின் நோக்கத்திற்கு நீங்கள் தற்போது மறுப்பு எதுவும் தெரிவிக்க வேண்டாம். என்னை டமாஸ்கஸுக்கு செல்ல அனுமதியுங்க. நான் யசீதை பார்த்து கிலாஃபத்துக்கு தேவையான சில அடிப்படை அம்சங்களை அவருக்கு கற்றுக் கொடுக்கிறேன். தன்னை தானே சீரமைத்துக் கொள்ள வேண்டிய அவசியத்தை பற்றியும் அவருக்கு எடுத்து சொல்கிறேன். அதன் பிறகு மக்கள் அவருக்கு வாக்குறுதி அளிப்பதில் தடை ஏதும் இருக்காது அப்படிங்கிறதையும் விளங்க வைக்கிறேன். இதை அவர் நிச்சயம் ஏற்றுக்கொள்வார். எதிர்பார்க்கும் மாற்றம் அவரிடம் ஏற்பட்டால் வாக்குறுதி அளிப்பதில் மக்களுக்கு தயக்கம் இருக்காது. அதோட அமீருல் முஃமினீனின் விருப்பமும் நிறைவேறும் அப்படின்னு சொல்றார். இதை ஏற்றுக்கொண்ட ஜியாத் உபைதை டமாஸ்கஸுக்கு அனுப்பிச்சு வைக்கிறார். ஒரு ஆட்சியாளருக்கு இருக்க வேண்டிய அனைத்து நுட்பங்களையும் கடைபிடிக்க வேண்டிய அம்சங்களையும் யசீதுக்கு கற்றுக் கொடுக்கிறாரு உபைத். யசீது முழு ஒத்துழைப்பு கொடுத்து போதுமான அளவுக்கு அவர் தன்னை தயார்படுத்திக் கொள்கிறார். இதுபோல அமீரின் கடிதத்தை பெற்றுக்கொண்ட மதீனாவின் ஆளுநரான மர்வான் பின் ஹக்கம் மதீனத்து மக்களில் முக்கியஸ்தர்களை வரவழைத்து அந்த கடிதத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும் வாசித்து காட்டுகிறார். முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் எழுதிய கடிதத்தில் வாசித்து காட்டிய அந்த பகுதி, கிலாஃபத்து தொடர்பாக முஸ்லிம்களுக்கிடையே கிளர்ச்சியோ பிரிவினையோ உருவாகுவதை நான் விரும்பவில்லை, அதனால் அடுத்த கலிஃபாவை நானே முன்மொழிய விரும்புகிறேன். இப்போ இந்த பகுதியை படித்த உடனே அந்த முக்கியஸ்தர்கள் அனைவரும் அதை வரவேற்று ஆதரவளிக்க முன் வர்றாங்க. இவ்வாறு அந்த முக்கியஸ்தர்கள் அனைவரும் ஆதரவளிக்க முன் வந்ததற்கும் ஒரு காரணம் இருக்கு. அதை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் அந்த நேரங்களில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இமாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறந்து சில மாதங்களே ஆன நிலையில்தான் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் மகனை கலீஃபாவாக நியமிக்கும் விருப்பத்தை வெளிப்படுத்துகிறாங்க. அதற்கு முன் நடந்த ஒரு நிகழ்வையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இடையே சமாதான ஒப்பந்தம் ஏற்பட்டு கலீஃபா பொறுப்பை ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் ஒப்படைத்த நேரத்தில் மக்கள் எல்லோரிடமும் ஒரு எண்ணம் இருந்தது. அது என்னவென்றால், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பிறகு அடுத்த ஆட்சியாளர் யார் என்று அந்த ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்படவில்லை என்றாலும் முஆவியாவின் ஆட்சி காலத்திற்கு பிறகு ஹசன் ரலியல்லாஹு அவர்கள்தான் கலீஃபாவாக நியமிக்கப்படுவார் என்ற எண்ணம்தான் அந்த மக்களிடம் இருந்தது. காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருமை பேரன் கலீஃபாவாக வருவதற்கு இஸ்லாமிய உலகம் ஒருபோதும் தடையாக நிற்காது என்று அந்த மக்கள் உறுதியாக நம்பியிருந்தாங்க. அதனாலதான் மர்வான் அந்த கடிதத்தினுடைய ஒரு பகுதியை மட்டும் படித்த போது அடுத்த கலீஃபாவாக அவர்கள் நினைத்திருந்த இமாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணம் அடைந்ததை கவனத்தில் கொண்டுதான் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மற்றொரு தகுதியான நபரை முன்மொழிய நினைக்கிறார் அப்படின்னு அந்த மக்கள் எல்லோரும் நினைத்தார்கள். அதனாலதான் மர்வான் அந்த கடிதத்தை படித்த உடனே அந்த முக்கியஸ்தர்கள் அனைவரும் வரவேற்று ஆதரவளிக்க முன் வந்தாங்க. அதன் பிறகு சில நாட்கள் கழித்து மர்வான் மீண்டும் மக்களை எல்லோரும் ஒன்று திரட்டி டெமாஸ்கஸிலிருந்து அமீர் முஆவியாவுடைய இன்னொரு கடிதம் இப்போ வந்திருக்குது, அதில் முஸ்லிம்களின் நலனை கருத்தில் கொண்டு கலிஃபா பொறுப்பிற்கு தகுதி வாய்ந்த தன் மகன் யசீதை முன்மொழிந்திருப்பதாக கலிஃபா அவர்கள் எழுதியிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றார். இந்த வார்த்தைகளை கேட்ட உடனே அந்த சபையில கூடியிருந்த மூத்த நபி தோழர்களான ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல் ரஹ்மான் பின் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோர் மிகவும் கொதிப்படைந்து தங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்தி சொல்றாங்க, இது முஸ்லிம்களின் நலனை கொண்டு முடிவு செய்யப்பட்டது இல்லை, அவர்களை பூண்டோடு அழிப்பதற்காக செய்யப்பட்டது. தந்தையை தொடர்ந்த மகன் அரியணை ஏறும் ரோமானிய பாரசீக பேரரசுகளின் அடிச்சுவற்றை பின்பற்றி இஸ்லாமிய கிலாபத்தை அமைக்க விரும்பும் இந்த தேர்வு முறை நிச்சயமாக இஸ்லாமிய உயர் நாடிக்கே எதிரானது அப்படின்னு சொல்றாங்க. இவ்வாறாக மர்வான் அவர்கள் இன்னொரு கடிதம் இப்பொழுது வந்திருக்கிறது என்று சொல்லி அதை வாசிக்கப்பட்டதற்கு பின்புதான் மக்களுக்கு பலவிதமான சந்தேகங்கள் வர ஆரம்பிக்கிறது. இமாம் ஹசன் அலி அவர்கள் உண்ணும் உணவில் விஷம் வைத்து அவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்பது மட்டும்தான் வெளிப்படையாக தெரிந்த உண்மையாக அதுவரை இருந்தது. கலிஃபா பொறுப்பிற்கு யசீதின் பெயர் முன்மொழியப்படும் வரையிலும் இமாம் ஹசன் அலி அவர்களின் மரணத்துடன் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யாரும் தொடர்பு படுத்தி பேசவில்லை. ஆனால் இப்பொழுது மக்களுடைய எண்ணங்கள் பலவிதமாக யூகிக்க ஆரம்பிக்கின்றன. இமாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உணவில் விஷம் வைக்கப்பட்டதே முஆவியா ரலியல்லாஹு அவர்களின் திட்டங்களில் ஒன்றுதான் என்று சொல்லும் அளவிற்கு சிலரது யூகங்கள் சென்றன. ஆனால் இந்த விஷயத்தில் நாம் இதை பற்றி ஆராய்ச்சியில் ஈடுபடாமல் படைத்த இறைவனே இதை பற்றி நன்கு அறிந்தவன் என்ற நம்பிக்கையில் கடந்து செல்வதுதான் நமக்கு கண்ணியமானது. இப்ப தன்னுடைய கடிதத்தின் மூலம் ஹிஜாஸ் பகுதி மக்களுடைய எண்ணங்கள் வெளிச்சத்துக்கு வந்ததை பற்றியும் மக்கள் தன் மீது மிகவும் சீற்றத்தோடு இருக்கிறார்கள் என்பதை குறித்தும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த விதமான எதிர்வினையும் ஆற்றாமல் மௌனமாக இருக்கிறாங்க. அதே நேரத்தில் மதீனா மக்களை தனக்கு சாதகமாக்கும் வழிமுறைகள் குறித்தும் அவர்கள் சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த நேரத்தில் தான், அதாவது ஹிஜ்ரி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு யசீதை கலீஃபாவாக முன்மொழிந்ததில் கருவியாக செயல்பட்ட கூஃபாவின் ஆளுநரான முகீரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணமடைந்த செய்தி முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கு தெரிவிக்கப்படுது. இப்போ ஜியாதின் மீது அதிக நம்பிக்கை கொண்ட முஆவியா அவர்கள் பஸ்ராவோடு இணைத்து கூஃபாவின் ஆளுநர் பதவியையும் ஜியாதிடமே ஒப்படைக்க முடிவு செய்கிறாங்க. ஈராக் பாரசீக மக்கள் அனைவரையும் தன்வசப்படுத்தி யசீதின் கிலாஃபத்திற்கு வாக்குறுதி அளிக்க செய்யும் திறமை ஜியாதிடம் மட்டுமே இருப்பதாக முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நம்பியதால அந்த ஒட்டுமொத்த பகுதிக்கும் ஜியாதிய ஆளுநராக நியமிக்கிறாங்க. இப்போ கூஃபா பகுதிக்கும் ஆளுநராக பொறுப்பேற்ற ஜியாத் அந்த கூஃபா மக்களை தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவதற்காக இரண்டாயிரம் வீரர்களுடன் கூஃபாவுக்கு போய் சேர்றாங்க. அன்று வெள்ளிக்கிழமை அங்குள்ள தலைமை மஸ்ஜிதில் கூடியிருக்கும் மக்களுக்கு இடையே ஜியாத் அவர்கள் ஜும்மா உரையை நிகழ்த்த ஆரம்பிக்கிறாங்க. அவரை ஆளுநராக ஏற்றுக்கொள்ள விரும்பாத அந்த மக்களில் சிலர் அவர் மீது கற்களை வீச ஆரம்பிக்கிறாங்க.
உடனே ஜியாத் தன்னுடைய உரையை நிறுத்திவிட்டு மஸ்ஜிதை சுற்றி நின்ற தம் வீரர்களிடம் யாரையும் வெளியே விடாதீர்கள் என்று உத்தரவிடுகிறார். பிறகு மஸ்ஜிதின் வாசலில் ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டு நான்கு நான்கு பேராக வரவழைத்து கல்லெறிந்தவர்களை குறித்து விசாரணை செய்கிறார். இதில் முப்பது குற்றவாளிகள் அடையாளம் காணப்படுகிறார்கள். இப்போ ஜியாத் மற்றவர்களை போகச் சொல்லிவிட்டு குற்றவாளிகளின் கைகளை வெட்டிவிடும்படி தம் வீரர்களுக்கு உத்தரவிடுகிறார். இந்த செயல்களால் கூஃபாவாசிகள் அனைவரும் பயந்து சில நாட்களுக்குள் ஜியாதுக்கு கட்டுப்பட்டு நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இவ்வாறாக ஜியாத் கூஃபாவில் ஆறு மாதம், பஸ்ராவில் ஆறு மாதம் என சுழற்சி முறையில் தங்க ஆரம்பிக்கிறார். அதன் பிறகு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனைத்து இஸ்லாமிய பகுதிகளில் உள்ள அதிகாரிகளுக்கும் யசீதின் நற்குணங்கள் குறித்து ஓர் அறிக்கையை அனுப்பி வைத்து அவரவர் பகுதியில் உள்ள முக்கியஸ்தர்கள் அடங்கிய குழுவினரை யசீதுக்கு வாக்குறுதி அளிப்பது தொடர்பாக பேசுவதற்காக தன்னை சந்திக்க அனுப்பி வைக்குமாறு கட்டளையிடுகிறார். இப்போ அனைத்து பகுதிகளிலிருந்தும் தூதுக்குழுக்கள் டமாஸ்கஸ் வந்து சேர்ந்து விட்டார்கள். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதலில் அவர்களுடன் தனித்தனியாக பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அதன் பிறகு அவர்கள் அனைவரையும் இணைத்து ஒரு பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்படுகிறது. இப்போ அந்த பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதலில் அல்லாஹ்வையும் இறை தூதரையும் புகழ்ந்துவிட்டு இஸ்லாத்தின் நற்பண்புகள் குறித்தும் கலீஃபாக்களின் உரிமைகள் கடமைகள் குறித்தும் மக்கள் ஆட்சியாளர்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவர்களின் கடமைகள் என்னென்ன என்பதை குறித்தும் விரிவாக பேசுகிறாங்க. அதன் பிறகு யசீதின் வீரம், அவருடைய கொடைத்தன்மை, அறிவு, சிந்தனை திறன், அவருடைய நிர்வாகத்திறன் போன்றவற்றை பேசிவிட்டு இறுதியில் யசீதின் கிலாஃபத்திற்கு மக்கள் வாக்குறுதி அளிக்க வேண்டும் என்ற தன்னுடைய விருப்பத்தையும் தெரிவிக்கிறார். இப்போ மதீனாவிலிருந்து வந்திருந்த குழுவினரில் முகமது பின் அமர் பின் ஹசம் என்பவர் எழுந்து, அமீர் மூமினின் அவர்களே, யசீதை கலீஃபாவாக்க நினைக்கும் நீங்கள் இறுதி தீர்ப்பு நாளில் அல்லாவிற்கு பதில் சொல்ல வேண்டியது இருக்கும் என்பதை பெரிய மனதுடன் சற்று சிந்தித்து பாருங்கள் என்று கூறுகிறார். இதற்கு பதிலாக முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இதன் மூலம் எனது நன்மையை கணக்கு போட்டுக் கொண்டிருக்கின்ற உங்களுக்கு நான் நன்றி உள்ளவனாகவே இருக்கின்றேன். ஆனால் இளைஞர்களை தவிர வேறு யாரும் தற்போது இதற்கு தகுதி உள்ளவர்களாக இல்லை என்பதுதான் உண்மை. அவர்களே என் மகன் மிகவும் தகுதியுள்ளவராக இருக்கிறார் என்பதுதான் என்னுடைய கருத்து என்று கூறுகிறார்.
அதன் பிறகு லஹாக் பின் கைஸ் என்பவர் எழுந்து முஆவியா அவர்களின் கூற்றை ஆதரித்து பேசுகிறார். கூடியிருந்த மக்கள் பலத்த ஆதரவு வழங்குகிறார்கள். ஆதரவளித்த மக்கள் அனைவருக்கும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பலவிதமான அன்பளிப்புகளை வழங்கி அந்த தூதுக்குழுவினரை மனமகிழ்ச்சியோடு அனுப்பி வைக்கிறார்கள். இருந்தாலும் மக்கா மதீனா பகுதியில் உள்ள முஸ்லிம்களின் நிலை குறித்து முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் மிகுந்த குழப்பத்தில் தான் இருந்தார்கள். அதன் பிறகு ஹிஜ்ரி ஐம்பத்தி ஓராம் ஆண்டின் இறுதியில தமது விருப்பத்தை ஹிஜாஸ் பகுதி மக்களை சம்மதிக்க வைக்கும் நோக்கத்தோட முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹஜ் பயணம் புறப்பட முடிவு செய்து முதலில் மதீனாவுக்கு வந்து சேர்றாங்க. கலீஃபா மதீனா வருவதை அறிந்த மூத்த தோழர்களான குசைர் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோர் மதீனாவிலிருந்து கிளம்பி மக்கா சென்று விட்டார். இப்போ மதீனா வந்து சேர்ந்த முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனத்து மக்களுக்கு ஏராளமான அன்பளிப்புகளை வழங்கி தனக்கு ஆதரவாக மாற்றிக்கொள்கிறார்கள். அதோடு அல்லாமல் மதீனா மக்களுக்காக உதவித்தொகை அதிகரிக்குமாறும் பைத்துல் மாலில் இருந்த அந்த மக்களுக்கு கணிசமான அளவுக்கு கடன் கொடுக்குமாறும் அதுபோல் கடனை திரும்ப செலுத்துவதில் கண்டுப காட்ட வேண்டாம் என்றும் மதீனா ஆளுநரான மர்வானுக்கு கலீஃபா முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் உத்தரவிடுறாங்க. அதன் பிறகு அவர்கள் மதீனாவிலிருந்து மக்கா வந்து சேர்றாங்க. வாக்குறுதி அளிப்பதற்கு விரும்பாமல் மக்கா வந்து சேர்ந்த அந்த நான்கு நபி தோழர்களையும் முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் வரவழைத்து பேசுறாங்க. இப்போ அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்றாங்க, யாருக்கு பெரும்பான்மையினரின் ஆதரவு இருக்கிறதோ அவரையே கலீஃபாவாக ஏற்றுக்கொள்ள முடியும். இதன்படி அடிமை ஒருவர் கலீஃபாவாக பொறுப்பேற்றாலும் வாக்குறுதி அளிக்க நான் தயாராக இருக்கிறேன் என்று கூறுகிறார்கள். அதன் பிறகு அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பேசுறாங்க. நான் சில கருத்துக்களை முன்வைக்க விரும்புகிறேன். உங்களுக்கு பிடித்த ஒருவரை தேர்வு செய்வதற்கான உரிமை உங்களுக்கு இருந்தாலும் முதலில் முஸ்லிம்கள் தங்களுக்கு பிடித்த ஒருவரை கலீஃபாவாக தேர்வு செய்ய வசதியாக நீங்கள் எவரையும் முன்மொழியாமல் இருக்க வேண்டும். இதுதான் இறை தூதர் நமக்கு காட்டிய வழிமுறை. உங்களுக்கு இதில் விருப்பம் இல்லை என்றால் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களின் வழிமுறைப்படி உங்கள் இனத்தாரையோ உங்கள் குடும்பத்தினரையோ சாராத ஒருவரை நீங்கள் முன்மொழியலாம்.
இதையும் நீங்கள் விரும்பவில்லை என்றால் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வழிமுறைப்படி உங்கள் குலத்தாரையோ உங்கள் குடும்பத்தினரையோ சாராத ஆறு பேர் கொண்ட ஒரு குழுவை நியமித்து அவர்களில் ஒருவரை கலீஃபாவாக்க முன் வரலாம். இந்த மூன்று வழிமுறைகளையும் தவிர நாங்கள் ஒப்புக்கொள்ளக்கூடிய நாலாவது வழிமுறை என்று எதுவுமே கிடையாது என்று உறுதியாக கூறிவிட்டார். இவர்கள் இவ்வாறு கூறியதை மற்ற மூவர்களும் ஏற்றுக்கொண்டார்கள். அதன் பிறகு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நால்வர்களுக்கும் பதில் ஏதும் சொல்லாமல் தன்னுடைய ஹஜ்ஜி கடமைகளை நிறைவு செய்துவிட்டு அந்த நால்வரையும் தவிர மற்ற அனைவரது ஆதரவையும் ஒப்புதலையும் பெற்றுக்கொள்கிறார். இவ்வாறாக ஹிஜ்ரி ஐம்பத்தி ஒன்று இறுதியில ஹஜ்ஜி கடமைகளை நிறைவு செய்துவிட்டு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் டமாஸ்கஸுக்கு திரும்பியதும் சிஃபின் போருக்கு பிறகு நடுவர் மன்ற தீர்ப்பு வழங்கிய அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூஃபாவில் மரணம் அடைந்து விட்டதாக தகவல் வருது. அதன் பிறகு ஹிஜ்ரி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜியாத் அவர்கள் முஆவியாவை சந்தித்து ஈராக்கையும் பாரசீகத்தையும் எப்படி தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டதோ அதுபோல ஹிஜாஸ் பகுதிக்கும் தன்னை ஆளுநராக்கினால் அவர்களையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துவிட முடியும் என்ற வேண்டுகோளை வைக்கிறார். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதற்கு சம்மதம் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் இந்த தகவலை கேள்விப்பட்ட ஹிஜாஸ் பகுதி மக்கள் பயத்தால் மிரண்டு போனார்கள். ஜியாதின் ஆளுமையிலிருந்து தங்களை பாதுகாக்கும் பொருட்டு அந்த மக்கள் அப்துல்லா பின் உமரிடம் வேண்டுகோள் வைக்கிறார்கள். அதன் பிறகு மக்கள் அனைவரும் கஅபாவில் ஒன்று கூடி பிரார்த்தனை செய்கிறார்கள். அதன் பலன் ஜியாதின் விரலில் ஒரு கொப்பளம் உருவாகி அதுவே அவரது இறப்புக்கும் காரணமாக அமைந்துவிட்டது. ஹிஜ்ரி ஐம்பத்தி மூணாம் ஆண்டில் ரமலான் மாதம் ஜியாத் மரணமடைகிறார். அவரது மரணம் முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கு மாபெரும் இழப்பாக அமைந்தது. ஜியாதின் மரணத்திற்கு பிறகு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜியாதுடைய மகன் உபைதுல்லா பின் ஜியாதை ஆளுநராக நியமிக்கிறார்கள். ஜியாதின் மறைவுக்கு பிறகு கவார்ஜியாக்கள் மீண்டும் தலை தூக்க ஆரம்பிக்கிறார்கள். உபைதுல்லா பின் ஜியாத் அவர்களை கட்டுப்படுத்த முயன்றாலும் அவர்கள் இடைவிடாமல் தாக்குதல் நடத்திக் கொண்டே இருந்தார்கள். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மரணம் வரையிலும் கவார்ஜியாக்களை அடக்குவதிலும் அவர்களை பணிய வைப்பதிலுமே உபைதுல்லா பின் ஜியாத் தன்னுடைய முழு நேரத்தையும் செலவழித்தார். அதன் பிறகு ஹிஜ்ரி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு இஸ்லாமிய உலகம் முழுவதிலும் முஆவியா அவர்களின் மகன் யசீதை கலீஃபாவாக முன்னிறுத்தி வாக்குறுதி பெறப்பட்டது. ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா பின் சுபைர், Abdullah bin Umar, Abdullah bin Abbas ரலி ஆகிய நான்கு பேர் மட்டும் வாக்குறுதி அளிக்கவில்லை. முஆவியா ரலி அவர்களுக்கும் முஆவியா ரலி அவர்களும் அந்த நால்வரையும் வற்புறுத்தவும் இல்லை. ஆயிஷா ரலி அவர்கள் மதீனா ஆளுநர் மர்வான் மர்வானுடைய நடவடிக்கைகள் சரியில்லை என்பதால் தன்னுடைய கடைசி காலம் வரை தொடர்ந்து அவரை எதிர்த்து வந்தார்கள். இறுதியாக ஹிஜ்ரி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ரமலான் மாதம் பதினேழாம் நாள் அன்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தனது அறுபத்தி ஆறாவது வயதில் வஃபாத்தானார்கள். இந்த காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடிக்கடி கேட்ட துவா, யா அல்லாஹ், இளைஞர்களின் ஆட்சியிலிருந்து உனது பாதுகாப்பை நாடுகிறேன். இவர்களது வேண்டுகோளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் தனது எழுபத்தி ஆறாவது வயதில் வஃபாத்தானார்கள். ஹிஜ்ரி அறுபதாம் ஆண்டு ரஜப் மாதம் தொடக்கத்திலிருந்தே முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் வயது மூப்பின் காரணமாக நோய்வாய்ப்படுகிறார்கள். உடல்நிலை நாளுக்கு நாள் மோசமாகிக் கொண்டே இருக்கிறது. இறுதியில் ரஜப் மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் அன்று, அதாவது கிபி அறுநூத்தி எண்பது அறுநூத்தி எண்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அவர்களது இறுதி மூச்சு பிரிகிறது. இறப்பின் போது அவர்களுக்கு வயது எழுபத்தி எட்டு. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஜனாசா தொழுகையை லஹாக் பின் கைஸ் அவர்கள் முன்னின்று நடத்தினார்கள். அன்னாரின் உடல் டமாஸ்கஸின் ஜாபியா நுழைவாயிலுக்கும் ஜக்கீர் நுழைவாயிலுக்கும் இடையில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் இருபது ஆண்டு கால ஆட்சி அவர்களை பொறுத்தமட்டில் வெற்றியுடன் அமைந்ததாக சொல்ல முடியும். ஏனென்றால் அந்த காலகட்டத்தின் போது கிலாபத்திற்கு உரிமை கேட்டு முன்வரும் துணிச்சல் யாருக்குமே இருந்ததில்லை. இஸ்லாமிய எல்லைகள் நான்கு திசைகளிலும் விரிவடைந்தன. ஈரான், ஈராக் போன்ற பாரசீக பகுதிகளில் அலி ரலியல்லாஹு அவர்களது ஆட்சியின் பொழுது நிலவி வந்த ஒழுங்கினங்களும் வரம்பு மீறல்களும் தடுத்து நிறுத்தப்பட்டன. ரோமானியர்களும் கிறிஸ்தவர்களும் வியக்கும் அளவிற்கு முஸ்லிம்கள் கடற்போரிலும் மிக திறமையாக இருந்தார்கள். முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கும் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கும் இடையில் உருவான முரண்பாடுகள் அவர் அவர்களது இஜ்திஹாத்தின்படி, அதாவது அவர்கள் குர்ஆன் ஹதீஸ்களின் சட்ட நெறிமுறைகளை எவ்வாறு புரிந்து வைத்திருந்தார்களோ அதன்படி அவர்கள் நடந்து கொண்டார்கள் என்ற மனநிலையை நாம் கொண்டு வந்து இன்ஷா அல்லாஹ் அடுத்த பகுதிக்கு செல்லலாம்.
அடுத்த வாரம் யசீத் பின் முஆவியாவை கலீஃபாவாக ஏற்க மறுத்த மூத்த நபி தோழர்களின் நிலையை பற்றி நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது நாம் எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.